வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் பதினாறாம் நாள், தை செவ்வாயில் வரக்கூடிய பஞ்சமி திதி. இந்த நாளில் செய்ய வேண்டிய சூட்சம வழிபாடு, தாந்திரிக வழிபாடு மற்றும் பொதுவான வழிபாடு மூன்றுமே நம்ம சேனலில் நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அந்த ஆடியோவோட லிங்க் எல்லாமே இந்த ஆடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் பார்த்து வழிபாடு செய்யுங்க. சாதாரணமாக எந்த விஷயமே பார்த்தீங்கன்னா நம்ம நினைச்ச மாதிரியே நடக்குமா அப்படின்னா, நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம நினைச்சிருப்போம், ஆனா தெய்வம் நம்ம கர்ம வினைக்கு தகுந்தாப்புலதான் நமக்கு பலன் கொடுக்க நினைச்சிருக்கும். அதுதான் அர்த்தம். ஒரு சிலருடைய மனநிலை பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி, ராகு காலம், ஹோரையில் செய்யக்கூடிய வழிபாடுன்னு நான் பார்த்து பார்த்து தான் செய்கிறேன். ஆனால் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஆனால் நான் செய்கிறத செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன் கடமை. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி வேகமாக பூஜை ரூம் க்ளீன் பண்ணுவாங்க, விளக்கு பொருத்துவாங்க, பத்தி பொருத்துவாங்க. அப்படியே அது ஒரு வாடிக்கையாக டெய்லி சமைக்கிறது மாதிரி அது ஒரு வேலையாக வச்சு செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அதுக்கு கூட கண்டிப்பாக அதற்கான பலன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நேரத்தில் கிடைக்கும். நம்ம உள்நோக்கம் வச்சுட்டு வழிபட்டாலும் சரி, எனக்கு அது வேணும் இது வேணும், எனக்கு அப்படி நடக்கணும் இப்படி நடக்கணும்னு வழிபாடு செஞ்சாலும் சரி, எந்த நோக்கமும் இல்லாம நான் டெய்லி சாப்பிட்றேன், டெய்லி தூங்குறேன், அதை மாதிரி நான் டெய்லி வழிபாடு செய்கிறேன், டெய்லி நான் விளக்கு பொருத்துவேன், சாமிக்கு பூ போடுவேன், எனக்கு சஷ்டி கவசமோ கந்தகுரு கவசமோ காயத்ரி மந்திரமோ எனக்கு என்ன மந்திரம் தெரியுமோ அதை சொல்லிட்டு நான் வெளியில போவேன், இது என் வழக்கம் அப்படின்னு இருப்பாங்க பாருங்க. அவங்களுக்கும் கரெக்டா நடக்கும். அதை மாதிரி குறிப்பிட்டு நாளறிந்து நேரமறிந்து வழிபாடு செய்யறவங்களுக்கும் கரெக்டா நடக்க வேண்டிய நேரத்துல நம்ம கர்ம வினையோட பாதிப்பை உடைச்சிட்டு கண்டிப்பா நடக்கும். எனக்கு எதுவும் நடக்காது அப்படின்னு நினைச்சு எப்பவுமே கவலைப்படாதீங்க. ஏன்னா நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் தகர்த்தெறிஞ்சிட்டு தான் நமக்கு தேவையான விஷயங்கள் நம்ம கிட்ட வரும். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் வழிபாடு செய்யணும். நம்பிக்கையோடு செய்யுங்க. எதை செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. இன்னைக்கு வழிபாடெல்லாம் செய்து முடித்த பிறகு கண்டிப்பா கற்பூர ஆரத்தி காட்டணும். ஆரத்தி காட்டினால்தான் நீங்கள் வழிபாடு வந்து செய்ததோட விஷயம் வந்து நிறைவு பெறும். எல்லா கோயிலுமே பாருங்க, எல்லாம் முடிச்சுட்டு அபிஷேகம் ஆராதனைகள் எல்லாம் முடிச்சுட்டு மந்திரம்லாம் சொல்லிட்டு கடைசியா கற்பூர ஆரத்தி காட்டுவாங்க. ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி ஆரத்தி இருக்கும். ஒரு சில வீட்டில் சும்மா ஒரு கற்பூரம் வைக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சில வீட்டில் மூணு வைக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சில வீட்டில் அஞ்சு, அதாவது அஞ்சு தட்டுக்கள் ஆறு தட்டுக்கள் அது மாதிரிலாம் இருக்கும். வீடுகளில் அதை மாதிரி வச்சிருக்கிறது சாத்தியமா இருந்தது அப்படின்னாலும் நீங்க ஒரே ஒரு தட்டு இருக்கிற கற்பூரத்தை தான் இதுக்கு நீங்க யூஸ் பண்ணணும். அந்த கற்பூர ஆரத்தி தட்டு எடுத்து அதில் முதல்ல நீங்கள் கற்பூரத்தை வச்சுட்டு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுக்கணும். சோம்பு பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை அந்த கற்பூரத்தோட போட்டு நீங்கள் ஆரத்தி காட்டணும். கற்பூரம் நல்லா எரிய ஆரம்பிக்கும் போது கப்புன்னு கொண்டு போய் முழுசாக போட்டிங்கன்னா கற்பூரம் அணைஞ்சு போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. போட்டு உங்கள் வீடு ஃபுல்லாக காட்டிட்டு வாங்க.
அதுல இருக்கிற ஆற்றல் கற்பூரத்தோடு சேர்ந்து எரியும் போது அதுல லேசான ஒரு கரும் புகையும் ஒரு புகையும் வரும். அது நம்ம வீடு ஃபுல்லா பரவும் போது எந்த முக்கு மூலையில தீய சக்திகள் இருந்தாலும், நான் செஞ்சா எனக்கு நடக்குமா நடக்காதுன்னு உங்க மனசுக்குள்ள முக்கு மூலையில இருக்கிற தீய சக்தி கூட ஆட்டோமேட்டிக்கா அந்த புகை வழியா வெளியில போயிடும். மாதிரி எதிரி தொல்லை, சண்டையே நான் யார்ட்டையும் போடலங்க, ஆனா எனக்குன்னு நாலு பேர் இருக்கிறாங்க, எனக்கு ஏதாவது தீய விஷயங்கள் செய்யறதுக்குன்னே நாலு பேர் இருக்கிறாங்க, நான் கம்முன்னு தான் இருக்கேன் அப்படிம்பாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் இப்படி இல்லை, எதுக்கு எடுத்தாலும் சண்டைக்கு போவாங்க. எப்படி எதிரி உங்களுக்கு இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிந்து இருந்தாலும் சரி, தெரியாம இருந்தாலும் சரி, இன்னைக்கு வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு கற்பூர ஆரத்தியோட கொஞ்சம் சோம்பை போட்டு நீங்க ஆரத்தி காட்டினீங்க அப்படின்னா உங்க வீட்டுல எந்த இடத்துல தீய சக்தி இருந்தாலும், உங்களுக்கு எந்த இடத்துல எதிரிகள் இருந்தாலும் அதெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகுங்க. ரொம்ப எளிமையான விஷயம்தான். வீட்டுல இல்லைன்னு நீங்க சொல்ல முடியாது. கண்டிப்பா வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு செய்யக்கூடிய தாந்திரீகம் தான். இதை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நமது சேனல் சார்பாக நான் அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். எல்லா பூஜை பொருட்களும் இருக்கு. அது மாதிரி எல்லா வித பிரச்சனைகளுக்கும் தீர்வோ ஆலோசனையோ தேவைப்பட்டாலும் பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பேரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.